ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பழையபடி மாட்டாஸ்பத்திரிக்கு போயிட்டுருக்கேங்க. இந்த மாடு, இந்த குள்ளி மாடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மாத்திரை போட்டு விட்டு சரி ஆஸ்பத்திரிக்கு பருவத்துக்கு வந்துருந்துச்சு நேற்று நைட்டில் இருந்து, இன்றைக்கி போட்டோம்னா சரியாக இருக்கும் அப்படின்ட்டு பிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கேன். வந்து இப்போவே வரமாட்டேங்குது. மற்ற மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா காட்டில் கட்டி வச்சுருக்கிறேன். மணி 9 மணி ஆகுது. நான் போயிட்டு இன்னும் 10 மணி 10:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்தால் தான் வீட்டில் இருக்க வேலைகளை பார்க்க முடியும், மாடுகளெல்லாம் பார்க்க முடியும். சரிங்களா? அதனால் போய்கிட்டு இருக்கேன். இப்போ மாட்டுக்கு வந்து பிடிச்சிட்டு போகாததுக்கு முன்னாடி விடியால வெறும் வயிற்றுல வந்து சோத்து கத்தாழை அறுத்து போட்டு விட்ருக்கேன். போட்டு பார்ப்போம் இந்த தடவை. செனை நின்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். என்ன ஒரு பாலும் கொஞ்சம் கொஞ்சம் தான் கறக்குது. கெடேரி கன்று அப்படின்றதுனால வச்சு கறந்துகிட்ருக்கேன். நான் போடுற தீனிக்கு கறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் கெடேரி கன்றுக்குட்டி இருக்குது, எப்படின்னாலும் பரவாயில்ல தான். ஆனால் வந்து இப்படியே விற்றோம்னா 10,000 ரூபாய்க்கு கூட கேட்க மாட்டாங்க இந்த மாட்டை. அதனால் ஏதோ ஒரு சனையாக்கி கூட விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்ருக்கேன். ஏற்கனவே போட்டு நிற்கலை. அப்புறம் 3 மாதமாக பருவத்துக்கே வரல. அதுக்கு மாத்திரை போட்டு அதை சரி பண்ணி இப்போ தான் பருவத்துக்கு வந்திருக்கு. சரி போடுவோம், அப்படிலாம் நாளைக்கு ஒருக்க பிடிச்சிட்டு வர சொன்னாருன்னா நாளைக்கு ஒருக்க ஊசி போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஆமாம், ஒரு சில மாடுகள் வந்து கத்துங்க பருவத்துக்கே வராமல். அந்த கத்துறதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கவே தெரியாது, எதுக்கு கத்துதோ என்னமோ தெரியல அப்படின்ட்டு விட்டுருவோம். ஆனால் வந்து அதுக்கு பருவத்துக்கு தான் கத்துது அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. அப்படி ஒரு சில மாடுகள் இருக்குது. அப்புறம் இன்னொரு மாடு இருக்குது இல்லைங்களா, அந்த மாட்டுக்கும் மாத்திரை போட்டு விட்டுட்ருக்கேன். நான் அந்த மாடு என்ன செய்யுதோ தெரியல. சரி பார்ப்போம் வாங்க, இப்போ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு என்ன சொல்கிறாருன்ட்டு கேட்டுட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சினை ஊசி போட்டு ஒரு 2 நாளைக்கு அல்லது ஒரு 3 நாளைக்கு அரை வயிற்றுக்கு தீனி, ஒரு அரை வயிற்றுக்கு தண்ணி அந்த மாதிரி விடணுங்க. ரொம்ப வயிறு ஃபுல்லாக தீவனம் போட்டு தண்ணி விட்டோம் அப்படின்னா அது வந்து வெளியே தள்ளிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டாக்டரே அப்படி தான் சொல்லி விடுறாரு. இந்த வெயிலுக்கு அதனாலையும் கூட வெளியே தள்ளிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஊசி மட்டும்தான் போட்டிருக்கு, நான் நாளைக்கு பிடிச்சிட்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போங்க. ஊசி போடும்போது சோத்து கத்தாழையெல்லாம் வெட்டி மாட்டு வயிற்றுக்குள்ளே போட்டு விட்டு தான் பிடிச்சிட்டு போய் ஊசி போட்டிருக்கேன். இதோட கன்றுக்குட்டி தான் வந்து இந்த காரி சட்டை கன்றுக்குட்டி. அது போட்டு வந்து 8 மாதம் ஆகுதுங்க. செனை நின்றுச்சு அப்படின்னா இந்த வீட்டுக்கு செனை பேரில் விற்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னும் என்ன செய்யுது என்னன்னு தெரியல. செனை நிற்கல அப்படின்னா இன்னொருக்கு பிடிச்சிட்டு போய் ஊசி போட்டு தான் ஆகணும். பால் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க. எவ்வளோ கறக்குங்க, காலையில் ஒரு 2, பொழுதோட ஒரு 2 அவ்வளோதான் கறக்குது. சரி இருந்தாலும் இதுக்கு போடுறதுக்கு இது வாங்கினதுக்கு நமக்கு வந்து கன்றுக்குட்டி நிற்கிதுல்ல, இது மட்டும்தான் வந்து மாடு வளர்ப்பில் வந்து நமக்கு லாபம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.